அது என்ன நீங்க சொல்லும்? அது என்ன நீங்க சொல்லும்? என்னடா வெள்ளி அம்மன் ஜோபில அள்ளி அள்ளி கொடுத்துட முடியும்?
டேய்,
ஏண்டா?
அவன் சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறான்.
ஏய் ஏய்
ஏங்க
ஆ
ஏடா டேய், அவன் கைலாயத்துல திரும்பி போவானா போக மாட்டானா?
பரமேசா, பரமேசா சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ
சுடுகாட்டுக்கு வந்துக்கிறான். 6 அடி பள்ளம் ரெடியா நோண்டி வச்சுக்கிறேன்.
ஆமா.
யார் நல்லா சாவா போனதா என்ன?
டேய் டேய்
ஏய் ஏடா டேய்,
எவனாச்சும் வாரி போட.
டேய், நான் என்னன்ற வெள்ளி அம்மன் தானே வேணும்?
கைலாயம் வரைக்கும்.
டேய், வெள்ளி அம்மன் வேணுமா? இங்க வாங்க.
டேய் தெரியாமலா உனக்கு சண்டை சண்டைடா.
வெள்ளி அம்மனை கொடுக்க முடியாது, வெள்ளி அம்மனை கொடுக்க முடியாது. ஆ டேய் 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 டேய், நானும் மிரட்டுக்கு பயப்படுவேன் என்று
டேய் நானும்
ஐயோ பாவி தெய்வத்தாயி ஐயா வேணுநாதனே என்ன செய்கிறேன், வேணுநாதனே என்ன செய்கிறேன், வேறொன்றும் தெரியவில்லை. வெள்ளி அம்மன் தானே வேணும்?
உக்கால ஒரே குத்துதா. டேய் கஞ்சா குடிக்கு. டேய் பண்டாரம்.
என்ன கேக்குற?
டீ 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 பார்ட்டி.
கேவந்தூர் விபரமாக எழுதி வச்சுக்கிறார். ஒன்றும் இல்லாதவன் போடுவான் பந்தல், ஓதூர் ராமசாமி தேவகிய நந்தல்.
எதுக்கு அந்த
ஆமாங்க.
டேய் டேய்
மொத்த டேய் டேய், உனக்கு வெள்ளி அம்மன் தானே
வெள்ளியம்பலம் பெரிய மரியாதை
பரமேசா
வெள்ளியம்மன் தானே?
ஆ
என் பொண்டாட்டி சொன்னாதான் கொடுப்பேன்.
ஆமா, எங்க அம்மா சொன்னாதான் கொடுப்போம்.
உன் பொண்டாட்டி. ஏய் ரவி, இங்க வா மச்சான்.
ஓ
வாடா வாய். யாரு மச்சான்?
ஆறாம் கம்யூனிட்டியா
ஏன் மச்சான் எங்க வீட்டான் அப்புறம்
யாரு கம்யூனிட்டி?
மச்சான் மச்சான் தான் ஓய்ந்தானோ.
யாரு கம்யூனிட்டி? டேய், நீ வா.
ஓ ஆ
செல்லமுத்தல் உனக்கு 5000 நிலம் இருக்கு.
ஆமா, என் பேர்ல தாங்குது.
யார் பேர்ல இருக்கு? அத பார்த்தாயா?
ஆ ஆமா, என் பேர்ல தாங்குது.
தலா வளர்த்த 2 பிளாட் இருக்கு. யார் பேர்ல இருக்கு? மெத்த வீடு இருக்கு.
ஆமா, என் பேர்ல தாங்குது.
யார் பேர்ல இருக்கு? டேய் டேய் பண்டாரம் கூட்டத்துல பள்ளி கொட்டி உக்கால ஓய்.
விவரமா சொல்லு மச்சான்.
யாரா மச்சான்?
சொல்லு.
கைலா யார் பேர்ல இருக்குது?
என் பொண்டாட்டி பேர்ல இருக்குதுன்னு சொல்றேன்பா.
கொண்டாடி வர்றா.
ஆமாங்க, திருவண்ணாமலை 25 ஏக்கர் 17 சென்ட் கோயில் பரப்பளவு.
ஆ சரி.
அது அந்த அம்மா மேல தாங்குது.
ஆ ஆமா.
தெல்ல சிதம்பரம் இருக்கே 50 ஏக்கர் 35 சென்ட் அந்த கோயில் பரப்பளவு.
ஆ
அந்த அம்மா மேல தாங்குது.
ஏன் தெரியுமா?
சரி. யா
என் பொண்டாட்டி மேல இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
கொடுக்கக்கூடிய உள்ளம் படைத்தவன் நான்.
யாரு?
அள்ளி கொடுத்துருவாரு.
நீயா?
அதனால கேட்டா அள்ளி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க மச்சான்
நீயா? ஆ
அந்த
பாரு நாராயண கோபால கண்ணா.
திருக்கடையூர் இருப்பார்.
ஆமா.
அந்த திருக்கடையூர் அந்த அம்மா மேல தாங்குது.
ஆ
இது சோத்து முட்டிது.
ஏய், இந்த பூலோகத்தில் சிவன் ஆலயம் எங்கெங்க இருக்குதோ அத்தனையும் என் பொண்டாட்டி மேல தான் இருக்குது.
கொடுக்கக்கூடிய சரி. ஆ
ஆமாங்க,
ஏன் தெரியுமா?
அப்ப நீ நீ
ஐயா ஐயா ரவி, இவர் மேல மூணே மூணு கடை இருக்குது.
இது சாப்பாட்டு ஆளு. டேய் டேய் ஓ ஆ ஆ ஆ
என்னென்ன கடை தெரியுமா? ராம் டீ கடை 1, குஞ்சிலாத்தன் டீ கடை 2, உந்திரிப்பேட்டை டீ கடை 3, சிண்டன் டீ கடை 4, ஏ மேல டீ கடை 5.
2 3 டீ கடை தான்.
நீ வந்து ஆத்தங்கரில் வந்து வாங்கி கொடுக்குறாளே அதுதான்.
ஓ
வந்து தினந்தோறும்
சரி, இப்ப
இப்ப நீ என்ன கைலாசம் வாய்க்காது.
என் பொண்டாட்டி சொன்னா கொடுப்பேன்.
ரெண்டு பேர் மேல இருக்குதுங்க கையில, ரெண்டு பேர் மேல இருக்குங்க.
சாப்பாடு சாப்பாடு.
ரெண்டு பேர் யாரு?
பார்வதி ஒண்ணு, கங்காதேவி ஒண்ணு.
பார்வதி ஒண்ணு.
அது கங்கப்பு வராதுங்க.
கங்காதேவி
அது போய் வந்து போச்சு, அது வராது. இந்த அந்த அம்மா மேல தான் இருக்குது பூரா.
சரி போனா மாத்திரமோ.
கம்மியாச்சு கங்கை மேல தான்.
எங்க இருக்கிற பார்வதி? எங்க இருக்கிற? எங்க இருக்கிற பார்வதி? எங்க இருக்கிற? எங்க இருக்கிற பார்வதி? எங்க இருக்கிற?
ஏன்னா புத்தி நிக்க வச்சு அடிக்கிறிய.
யாரா வாட்டம் கோயாளி உங்க ஆட்டம்
இவ்வளவு பெரிய ஆளு, இவ்வளவு பெரிய
பாப்பா உன் பாப்பா கலையரசி புசுரு போவா புசு வர.
வாயிலே விட்டுருவேன். இரு. ஏடா, நான் ஒரு ஆள் இருக்க நந்தி காவலன், நான் ஒரு ஆள் இருக்க எங்க அம்மா டேய்
உன் பாப்பா கலையரசி.
ஓ
அப்படியே ஒரே எங்க அம்மா மேல கை வைக்கிற?
இப்ப இந்த உதவி அவன் கேட்டு வாங்க வந்துக்கிறான்.
அது ஒரு மந்திரி போது
நான் ஒரு நந்தி காவலன் இருக்க எங்க அம்மா மேல கை வைக்கிறியே?
ஏன் என்ன சட்டை தொட்டு போடுறான்?
நந்திகாவல நீ
பாப்பா கலையரசி.
ஏய், கேட்ட கேள்வி இல்லாத கைலாயம் வந்ததும் இல்லாம எல்லாரும் இழுத்து போட்டு வாங்க வாங்க வாங்குறாங்க. ராமசாமி, நீ ஒரு ஆள் இருக்க, என்ன இவன் என்னை எப்படி இழுத்து போட்டு அடிக்கலாமா?
அம்மா சொல்லுமா. எதுக்கு? ஐயோ எனக்கு லோன் போடுறீங்க ஒன்னியா சொல்ல மாட்டாரு.
அட கம்னாட்டி, போற முட்டாளா,
இங்க வர.
ஓடி ஓடி ஓடி.
இல்ல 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 இல்ல.
போற முட்டாளா. கவிய, இந்த கேப்டன் குடும்பக்காரன் படத்துல பாரு, இந்த மன்சூர் அலிகான் சொல்லுவான், ஏன்டா என் கையால வந்து செத்து செத்து என்ன பாவி ஆக்குறங்க
இந்த சாட்டினா எடுத்து மச்சிப்பா.
ஆமா ஆமா.
அப்படின்னு.
இல்ல இல்ல
அந்த கதையா, அந்த கதையா, ஏன்டா நீ எல்லாரையும் அடிச்சு அடிச்சு பாவி ஆக்குற?
ஏம்மா இந்த அடியை நம்மளால வாங்க முடியாது, கையில கொடுத்துடலாம்.
சத்தம் அங்க கேக்குதான்னு சும்மா டபர டபர்னு.
உனக்கு என்ன வேணும்? இந்த வெள்ளியம்பலம் எனக்கே வேணும்.
என்ன தெரியுமா?
வெள்ளி அம்பலம் கேக்குறத விட ரெண்டு செருப்பு காட்டினார் கூட எடுத்து காதலுக்கு வந்திருப்போம். நான் தான் செருப்பு வாங்கிட்டு போறேன், செருப்பு வாங்கிட்டு போறான் நானு.
ஏம்மா இந்த அடி தாங்க முடியாது, உடம்பு சரியில்லை.
ஏய் ஏய்
இவங்கிட்ட உதவாங்க தேவையில்ல, வா போலாம் வா.
ஏய், கையில வாங்கிட்டு போனோமா?
டேய் வெள்ளியம்மன் தானே?
ஏய், எடுத்துட்டு போடா. ஆட்டு வீண் வாதம் உனக்கு என்ன நாயே? வீண் வாதம் உனக்கு என்ன நாயே? அது விவரத்தை பேசாத பேயே.
பெட்ஷீட் இல்ல அதுல பாண்டு பெட்ஷீட் இல்ல, பெட்ஷீட் இல்ல, இல்ல எடுத்து வைக்கிறேன் நான் எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கல.
எப்படி பேசுவாய் என்ன இல்லாமலே? எப்படி பேசுவாய் என்ன இல்லாமலே? தப்பது வந்தாலும் சூதன்னு பார்க்கிறேன்.
உட்கார முடியலடா ரொம்ப.
மகாராஜா சங்கர ஜபர் வே நாய.
நீ என்ன கேட்ட? இது வீண்வாதம் உனக்கு என்ன நாயே?
நாயே.
ஆமா
விபரீதம் பேசாதே பேய். நான் பேய் உண்மைதான், ஆனா நாய் கிடையாது.
ஆமா
ஏம்மா ஜபர் பாடு
நீ பாடிக்க, நான் ஒண்ணும் பண்ணல.
ஆமா பாடணும்.
என்னடா பண்ணும்?
பாடிட்டு ஒண்ணு சொல்லு. ஏன்னா நம்ம பட்டம் ஒண்ணு கொடுப்போம்.
என்ன பாடணும்?
கையில
நான் ஒன்று சொல்லவில்லை கழுத, நான் ஒன்று சொல்லவில்லை கழுத, என்னை ஏண்டா இப்படி அடிக்கிறாய் கழுத? ஏண்டா என்னை இப்படி அடிக்கிறாய் கழுத?
எல்லாரும் சூடு எரியுது.
அது என்னன்னு, அது என்னன்னு, அது என்னன்னு.
மட்டும் கத்தி போடு.
என்ன நீ எண்ணாமல் பேசுகிறாய்? உன் எந்தபடி கையை வீசுகிறாய்? என்ன நீ எண்ணாமல் பேசுகிறாய்?
கட்டியா?
ஒரு வீரு என்று நீ எண்ணி பாராமலே வந்த தனம் மஞ்ச வாய் வந்த.
என்னன்னு பண்ணா
என்னாடி என்னமல் பேசுறாய்?
என்ன நீ என்ன நீ எண்ணாமல் பேசுறாய்.
பேசுறாய்.
அது நாடகத்துல அப்படிதான் இருக்கு.
ஆமா,
ஆனா அப்படி என்ன நீ பேசக்கூடாது. என்ன நீ எண்ணாமல்
எல்லாம் வாங்குடா, எல்லாம் வாங்குடா,
அந்த சும்மா என்ன
ஏய்
எங்க அம்மா சொல்லிட்டீங்க.
அம்மா அப்பான்னா நியாயமா இருக்கும். எங்க அம்மா அப்பா
ராமசாமி, ராமசாமி, இங்க வா. நம்ம கைலாசத்துல உட்காந்தா நம்ம வரவேற்பு கொடுத்து ஒரு புண்ணியமான பாட்டு இருக்கு பாரு. அந்த பாட்டை பாடு ரெண்டு பேரும்.
ஆமா, முருகர் கையில வாங்கிக்கிட்டாருன்னா போதும். அந்த பாட்டு அந்த முடி சுட்டி வைக்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது. ஆமா, பாட்டா
என்ன பாட்டு?
கையில கொடுத்துக்க சொல்லுங்க.
அருமையான பாட்டு. கையில வாங்கிட்டா.
வாங்க போறாரு பாருங்க.
கையில கொடுத்துருங்க. இது ஏதோ பாட்டு வச்சுக்கிறாங்களா?
ஆமா ஆமா.
கைலாய உனக்கு வெள்ளி அம்பலத்தை கொடுத்து விட்டோம்.
கைலாய தலைவிட்டு ஓடுங்க. கைலாய தலைவிட்டு ஓடுங்க.
மகாராஜா, மகாராஜா, இந்த வெள்ளி அம்பலத்துல நீங்க உட்காருங்க. நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்கார்ந்தாதான் அழகா இருக்குது.
ஏய் ரவி, வா மச்சான்.
ஆமா ஆமா, பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா? இதுதான் பொருத்தமான பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க.
ஏய் இருடா கமிட்டி. ரவி
ஓ
ரவி மச்சான் மச்சான் கூப்பிடுறேனே, உன் கலையரசி உன் தங்கச்சி டாவ அடிக்கிறியா?
ஏ போ டேய். ஏ ரெண்டு பொண்ணு கல்யாணம் வத்தாங்க.
பாத்தியா உட்கார்ந்த பாத்து என்ன லட்சம்.
இது காலையில நேரா வீட்டுக்கு போய் ஈத்துன்னு போடுவேன்.
நான் தான் குடுக்குறேன். ஏடா ஏடா இப்ப என் தங்கச்சி கேட்டு வாடா உன் வீட்டுல.
ஏய் திரும்ப குடுக்குறது.
போடாங்கம்மா.
சரி, கேட்டு ஆமா,
ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆகுது, நேரா போய் வீட்டுக்கு போய் ஈத்துன்னு போடுவேன்.
சரி, இது போலாம்.
சரி.
ஏய் மச்சான், இந்த மாதிரி வெள்ளி அம்பலத்துல உட்காந்துக்கிறோம்.
ஓ
உனக்கு என்ன வருவேன்னு கேளு.
இப்ப என்னடா ஐயா, அந்த வார்த்தை தான் முதல்ல கொடுங்க.
ஐயோ, ஆமா, ஒரே ஒரு வாரம் தான், அதிகமா
கேளு கேளு.
ஆமாங்க, பணம் செலவு நிறைய செலவாகுதுங்க.
தேவையில்லை. ஆமா,
ஏய் உனக்கு என்ன வருவேன்னு கேள்றா, நான் தரேன்.
குவார்டர் கொடுத்தா தெரியக்கூடாது போத.
வாரியா இறங்கக்கூடாதுங்க.
ஓ
ஆமா, ராவெல்லாம் ஆட்டாடி சம்பாதிக்கிற காசு பார சார கடிக்க
ஆமா,
சரி,
போகுது.
ஒரு நாளைக்கு குடிச்சா 3 நாளைக்கு தெரியக்கூடாது.
தெளிவிடும்.
அப்படியே வரமாளிச்சுக்கணும்.
அதான்
அது போதும்.
மத்தளக்காரர்,
இது போதும் எனக்கு.
தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
தாங்களுக்கு எந்த வரணும்
தம்பிக்கு தான் ஒரே ஒரு வாரம்
காலம் பூரா இதை அடித்துக் கொண்டு இருந்தாலே போதும்.
அப்படியே வரமாளிச்சு.
அப்படியே இருக்கு.
ஏ ராமசாமி, என்னடா
ஐயோ,
என்ன மத்த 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 என்ன மரத்துல யாரு உட்கார்ந்து? புது ஈசன், புது பரமேஸ்வரன் பதியழக வந்துக்கிறாரு.
என்ன வர வேணும்?
எனக்கு சாப்பாடு குறையாது இருக்கணும்.
அது மாதிரி அது வெடியாம இருந்தா போதும் போ.
சாப்பாடு குறையாது, அப்படியே வரவழைச்சிட. ஏய்
போடா கம்மியாச்சு போய் கேட்டா
வரேங்க.
உனக்கு என்ன வர வேணும்?
புதுசா ஒரு ஈசன் உட்காந்து.
சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்.
ஓ நீ குடிக்காத விட்டா கல்யாணம்.
சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்.
அதான் சூப்பர் வரம் போ.
ஆமா,
இந்த ஆளு இவன் முகத்துல முடிஞ்சு போய் கல்யாணம் ஆகாடுறான்.
மாளிகர் மாளிகர்
ஏமலா இங்க வா சங்கலா.
ஏன் மச்சான்?
யாரா மச்சான்?
அந்த குடும்பம் மாட்டேங்கிறா. அவன் சகலன்றா, நீ மாமான்ற.
என்ன வரும் வேணாம், என்ன வரும்?
ஓ, என் பாட்டி எப்ப வயசுக்கு வருவாங்க? அது சொல்லுங்க.
பாட்டியார வயசுக்கு வரும்.
வந்துட்டாங்க.
என்னடா பாரு பாரு.
மகாராஜா, உங்களை முத முத இந்த வெள்ளி அம்மத்துல உட்கார்ந்த உடனே அருமையான பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா?
ஏய் ஏய்,
ஐயா பன்னீரு பன்னீரு பாலப்பட்டு பன்னீரு.
என்னடா சுண்டிக்காரன் குறையுது? பன்னீரு பன்னீரு பாலப்பட்டு பன்னீரு, குட்டி பண்ணி 200, குடும்பம் பண்ணி 90, இத்தனையும் கூடிக்கிட்டு குண்டினத்தை ஏறிக்கு நெல்லு தின்ன போனுச்சான். அங்க ஒரு சப்ப பண்ணி ஐயா சொப்பரம் கட்டிச்சான். கொஞ்சம் டப்புனு சுட கண்டு தொப்புரு விதை கண்டு அந்த மாடருக்கு கத்தியார கொஞ்சம் மரமரன்னு இருக்க கண்ட, அந்த கண்ணன் கத்தியார உன் கழுத்தாரக்க கண்ட, அந்த தச்ச கொசவன் சட்டியில நான் கொத கொதன்னு வேவ கண்டேன், அந்த தச்ச ஆப்பையால நான் தடவி எடுக்க கண்டேன், அந்த சமுட்டி மமுட்டி வாய என்ன தடவி எடுத்த கண்டேன்.
மகாராஜா இருங்க இருங்க, வெள்ளி நம்மளுக்காக வாங்க. அதே கிடையாது போ. யாருக்கு வாங்கி அம்மான ஓடி போச்சு.
நாலு புத்தி கீழே கிடக்கு.
மகாராஜா மகாராஜா, இப்ப இந்த வெள்ளி அம்பலம் நம்மளுக்கு.
நம்ம
இந்த கைலாயத்துல வேற எவ்வளவு சொந்தம் கொண்டாட முடியுமா?
எந்த உக்கால வாய் வருவான்?
இது பூரா நம்மளுக்கு தான்.
வந்தா சும்மா பொட்டார் பொட்டாருவீங்க.
சரி வாங்க, அப்படியே இப்படி இப்படி வாங்களா. நல்ல இடமா பாரு, நல்ல இடமா பாத்துட்டு வா. எது நல்லா இருக்குது பாரு இடம். நீ இப்ப இடம் பாரு, அப்புறம் நான் சொல்றேன் எந்த இடம் நல்லா இருக்குது.
நான் சாவாட போறேன்.
ஐயோ, என்ன கையில உறுதியா சொல்றேங்க. நல்ல இடமா சொன்னா குழி வெட்டிடலான்னு பாக்குறேன்.
வாய்.
மெதுவா அடி வாங்க மாட்டேன்.
இது தேவையா உனக்கு? தெரியாது உனக்கு தேவையானது. உனக்கு தானே சப்போர்ட் பண்றேன். உன் மந்திரி தானே நானு.
ஏய், அடுத்தது எங்க போகணும்?
என்ன அடிக்கலாமா? வைகுந்தம்.
ஆ.
ஆ.